இன்றைய தினம் அமாவாசை, ஒரு நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்துல மாலை பொழுதுல நம்ம என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி தீபம் ஏத்தணும் அப்படிங்கறத தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அமாவாசை. அமாவாசைனா சூனிய திதி அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட ஒரு திதி, சுத்தி போடுறதுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு திதி. அமாவாசை நைட்டு 12 மணிக்கு நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு வெளியில ஏத்தணும்.
ஓ, நைட்டு 12 மணிக்கு.
வழிபாடு வந்து இது வரைக்கும் யாருமே கொடுத்தது கிடையாது. என் குரு வழியில எங்களுக்காக நாங்க போட்டுட்டு இருந்தது எல்லாருக்கும் கொடுத்து நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. இது பண்றதுனால என்ன ஆகும்னா, எப்பேற்பட்ட தீவினையா இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்து வெளியில ஓடிடும். எப்பேற்பட்ட கந்திஷ்டியா இருந்தாலும் நம்மளை விட்டு விலகிடும். எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரத்துல இருந்தாலும் அது தவிடுபடி ஆயிடும். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு மாய வலையில சிக்கி இருந்தோம்னா அது தவிடுபடியாக்காது.
எல்லாருமே இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு இந்த தீபத்தை ஏத்திட்டு உங்க இல்லங்கள்ல தூங்குங்க. நிச்சயமாக நாளைய தினம் ஒரு நல்ல ஒரு லைஃப், ஏற்கனவே இருள் அடைஞ்ச மாதிரி எங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை பண்ணி பாருங்க.
ஒளி எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில பார்க்க போறது இன்றைய தினம் அமாவாசை, ஒரு நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்துல மாலை பொழுதுல நம்ம என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி தீபம் ஏத்தணும் அப்படிங்கறத தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் ஏப்ரல் 30ஆம் தேதி உங்க எல்லாருக்குமே தெரியும், நானும் பாலாஜியும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் எல்லா பதிவிலையுமே. ஏப்ரல் 30ஆம் தேதி நம்ம ஆலயத்துல தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடக்க இருக்கு. நிறைய பேர் புக் பண்ணிருக்கீங்க. உங்க கைகளால பூ கூடைய நீங்களே எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு பூவாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இந்த வாய்ப்பு வேற யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க? நம்ம கையாலேயே அம்பால பூவால அபிஷேகம் பண்ணி குளிர்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்க கரங்களுக்கு தேடி வந்திருக்கு. இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. 301 ரூபாய் சங்கல்ப கட்டணம் செலுத்தி உங்க பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க இதை பார்க்கும்போது நான் வெளிநாட்டுல இருக்கேன், இல்ல வெளி மாநிலத்துல இருக்கேன், என்னால 30ஆம் தேதி அக்ஷய திருதி அன்னைக்கு அங்க வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களோட பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லி உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இந்த சங்கல்ப கட்டணம் மட்டும் கட்டினா போதும். நாங்களே உங்க சார்பா பூஜை பண்ணி அந்த பூ அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா பிரசாதங்களையும் உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சிருவோம் இல்லையா ஜி? கொரியர் அவங்க வீட்டுக்கு போயிடும்.
நம்ம வீடு என்னும் பொழுது நமக்கு அனுப்பிதானே ஆகணும். அதாவது சிருஷ்டி ஒளியில மட்டும்தாங்க இது சாத்தியம்.
கண்டிப்பா.
அதாவது இங்க வந்து வாங்கக்கூடியவங்களுக்காக பூஜையும் இங்க வந்து வாங்குறவங்களுக்காக பிரசாதமா அனுப்புறோம். எதனாலனா இது உங்க குடும்பம். ஸோ உங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு பையன் கடை வச்சிருக்கும் பொழுது நீங்க தாராளமா வந்து நேர்ல வாங்க. மறுபடியும் சொல்றேன், நிறைய பேர் நீங்க வந்துட்டு அனுப்பிடுங்க, கொரியர் அனுப்பிடுங்கன்னு சொல்றதோட நேர்ல வாங்க.
நம்மளோட பிரசன்ஸ் அந்த கோவில்ல வைக்கும் பொழுது 2 வருட காலம் பூர்த்தி பண்ணப்பட்ட அந்த சண்டி ஹோம பலனை நம்ம உள்வழியா, நம்ம கால் உள்வழியா நம்ம தேகம் எடுத்துக்கும். அதே மாதிரி நடப்பாதையா நம்ம நடந்து பூவை தூக்கிட்டு வரும் பொழுது அந்த அம்பாளோட பரிபூரண ஆசி கிடைக்கும். ஏன்னா மேல வாதியங்கள்ல நம்மளோட உடம்புல வந்து வைப்ரேஷன் ஆகும்.
கைலாய வாத்தியம் அன்னைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ஆமா, அதே மாதிரி மந்திர சொற்கள், அந்த மந்திர சொற்கள்லாம் கேட்கறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணிருக்கோம். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா மனைவி, குழந்தை, அம்மா, அப்பா இவங்க பேசுறதை தான் கேட்டுட்டு இருக்கோம். நண்பர்கள் இவங்க பேசுறதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க முகத்தையே பார்க்குறோம். நிறைய பேர் இப்பயும் நான் சமீபத்துல கூட பார்த்தேன், எத்தனை வாட்டி தான் உங்க முகத்தையே பார்க்கறது, வெளியில போகிறதுக்கு எங்களை விடவே மாட்டீங்க. 5 வருஷம் 6 வருஷமா ஒரே இடத்துலயே இருக்கிறோம், நாங்களும் வெளியில போகணும், நாங்களும் 4 பேர் மாதிரி இதுவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து போச்சு. ஏன்னா சொந்தங்களை வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. ஸோ இப்போ வெளி உலகத்துக்கு வந்து புது சொந்தங்களை பாருங்க, தெய்வத்தை பாருங்க. அதாவது அன்னையா இருந்து யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் சொன்னது புவனேஸ்வரி. ஆனா தெய்வ மனுஷ ரூபேனான்னு சொல்லுவாங்க. அந்த மனித வடிவத்துல இருக்கக்கூடிய காளி மாதாஜி இருக்கிறாங்க. அவங்களோட ஆசீர்வாதம்ன்றது ஒண்ணு இல்லைங்க. பா நீ நல்லா இருப்பையா அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இப்போ கண்கொள்ளா காட்சி அவங்களோட வாழ்க்கையே மாறி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட வாக்கு பலிதம், சொல் பலிதம், அவங்களோட எண்ண பலிதம் இதெல்லாமே நிறைய இருக்கு. மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம நினைக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவங்க அவங்கள இருக்கிறாங்க. பொட்டு சுவாமிகள் இந்த மாதிரி நிறைய பேர் அன்னைக்கு யார் யாரெல்லாம் பிரசன்ஸ் இருப்பாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், கூட்டத்தோட கூட்டமா அம்பாள் வருவா அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இது பொய் கிடையாது, சத்தியமான உண்மை. அன்னைக்கு நீங்க உணரதான் போறீங்க. கூட்டத்தோட கூட்டமா அம்பாள் வரதான் போறா, அம்பாளை பார்க்க தான் போறீங்க.
நிச்சயமா அம்பாளை பார்க்கக்கூடிய நபர்கள்ல நாமும் ஒருவராவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான டாபிக் போலாம் ஜி.
ஸோ எந்த ஒரு கேள்வி அக்கா கேட்டாலும் குரு வணக்கம் தான்.
குரு வணக்கம்.
அந்த குரு வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம டாபிக் போயிடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர்களோட அனுகிரகத்தினால, சித்தர்களோட ஆசையில, சித்தர்களோட முறைப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் ஒரே ஒரு தடவை இங்க காலடி எடுத்து வச்சாங்கன்னா நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். அதுக்கு தேவை நம்பிக்கை, பொறுமை. ஸோ பொறுமையோட நம்பிக்கையோட இந்த இடத்துல ஒரு பொருள் நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பொருள் வந்து நம்பிக்கையோட வாங்கி பாருங்க, நிச்சயமா மாற்றத்தை பார்க்க முடியும். சிருஷ்டி ஒளியை தேடி வாங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா ஒரு சந்தோஷமான பாதைக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அமாவாசை. அமாவாசைனா சூனிய திதி அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட ஒரு திதி, சுத்தி போடுறதுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு திதி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பலி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ மகாபாரத யுத்தம் தொடங்கறதுக்கு முன்னாடி அந்த கலபலி அதை கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும்னு ஒரு இது வருது. அப்போ வந்து அந்த கலபலி என்னைக்கு கொடுக்கலாம் கேட்கும்போது அமாவாசை தினத்தை குறிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அமாவாசை தினத்துல யார் ஒருத்தர் சாமுந்திரிகா லட்சணத்துல இருக்காங்களோ அவங்கள பலி கொடுத்தோம்னா கண்டிப்பா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது கௌரவர்களோ இல்ல பாண்டவர்களோ யாரா இருந்தாலும் அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு இது வருது. அப்போ கௌரவர்கள் பக்கம் நிறைய பேர் இருக்காங்க, பாண்டவர்கள் பக்கம் இல்லை. ஆனா அந்த அமாவாசை தீதியை குடிச்சு கொடுத்தோம்னா ரெண்டு பக்கம் வெட்டும் பொழுது இப்ப அதிகமா அங்கதான் இருக்காங்க, அதனால ஜெயிச்சிருவாங்க. அதனால கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, நாளைக்கு அமாவாசையை முன்னாடி நாளே தூக்கிட்டு வர்றாரு. முன்னாடியே தூக்கிட்டு வந்து அந்த பலியை கொடுக்குறாரு. அப்போ நம்ம வந்து இப்ப அந்த பலியெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா அதுக்கு ஒரு தீபம் இருக்குது.
ம்.
இந்த சித்திரை மாசம் வரக்கூடிய அமாவாசையில இருந்து இந்த தீபத்தை நீங்க வந்து தொடரலாம். இது வந்து குரு வழியில வரக்கூடிய ஒரு பரிகார பூஜை முறை. ஸோ ஒரு பூசணிக்காய் வந்து நீங்க வாங்கணும். வாங்கும் பொழுது கடைக்காரங்க கையில அவங்களே நடுவுல குறுக்கா வெட்டி தர சொல்லணும். நம்ம வீட்டுல வந்து வெட்டக்கூடாது பூசணிக்காவை.
வெட்டக்கூடாது.
பூசணிக்காவை கடையில வாங்கி அது எவ்வளவு பெருசா வேணுமோ நீங்க உங்க அளவு தான், சின்னது வேணாலும் சின்ன வாங்கிக்கலாம், பெருசு வேணாலும் பெருசு வாங்கிக்கலாம். ஸோ அளவு உங்களோட அளவு வாங்கிட்டு கடைக்காரங்களா நடுவுல குறுக்கா வெட்டி தர சொல்லணும். அது கூட என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணுக்கு இடக்கூடிய மை, குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நூல் திரி சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த நூல் திரி வந்து 4 திரி, 4 திரி, 2 எலுமிச்சை பழம், 2 எலுமிச்சை பழம்.
ம். ம். 4 திரி. ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 2 மந்தார இலை.
ம்.
ஏன்னா அன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்னா முன்னோர்களுக்கும் இதுதான்.
ஆமா, ஆமா.
ஸோ முன்னோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவாகக்கூடியது வந்து மந்தார இலை தான். இதை எப்ப பண்ணணும்னா அமாவாசை நைட்டு 12 மணிக்கு நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு வெளியில ஏற்றணும்.
ஓ! நைட்டு 12 மணிக்கு.
ஆமா, ஆயில் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஊத்துறதுக்கு என்ன வேணும் இல்லையா, வேப்ப எண்ணெய் தான் ஊத்தி ஏற்றணும்.
ஆமா, ஆமா. ஓ! வேப்பெண்ண தீபம் பூசணிக்கால.
ஆமா, பூசணிக்கால. இந்த வழிபாடு வந்து இது வரைக்கும் யாருமே கொடுத்தது கிடையாது. என் குரு வழியில எங்களுக்காக நாங்க போட்டுட்டு இருந்தது எல்லாருக்கும் கொடுத்து நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. இது பண்றதுனால என்ன ஆகும்னா எப்பேற்பட்ட தீவினையா இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்து வெளியில ஓடிடும். எப்பேற்பட்ட கந்திஷ்டியா இருந்தாலும் நம்மளை விட்டு விலகிடும். எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரத்துல இருந்தாலும் அது தவிடுபடி ஆயிடும். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு மாய வலையில சிக்கி இருந்தோம்னா அது தவிடுபடியாக்காது. வேப்ப எண்ணெய் கசப்பு தன்மை இது. பூசணிக்காய் வந்து பாத்தீங்கன்னா திஷ்டி தோஷத்தை போகக்கூடியது. கண்ணு கட்டுற மை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திஷ்டி தோஷத்தை சிகப்புக்கு திரி வந்து உங்களுக்கு அந்த குங்குமம் வந்து சிகப்பு திரியா மாத்த போறோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து செய்வினை தீவினைகளை எடுக்கக்கூடியது. அதே மாதிரி எலுமிச்சை பழமும் அதை தான் பண்ணணும். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு அந்த விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டேன். அது அமாவாசை நைட்டா இருக்கணும்.
ம்.
இப்போ சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று அமாவாசையா இருக்கு, நீங்க மதியானத்தோட முடிஞ்சிடும். சுத்தி போறதுக்கான மதியானத்தோட பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனா நைட்டு தங்குற அமாவாசையா பார்த்து கணக்கு எடுத்துக்கணும்.
அமாவாசை திதி நைட்ல இருக்கணும்.
நைட்ல இருக்கும். நைட்டு 12 மணிக்கு வீட்டு வாசலுக்கு வெளியில, இப்ப வாசக்கால் எடுத்தோம்னா இப்படி பா மாதிரி வரும் இல்லைங்களா, அப்போ இந்த கார்னர் இந்த கார்னர், அதுக்கு வெளியில 2 இலை வச்சிடணும்.
ம், ம்.
பூசணிக்காய் வெட்டி வாங்கிட்டு வர சொன்னேன் இல்லைங்களா, அது நடுவுல அந்த குழம்பு கரண்டி வச்சு அழகா குழி மாதிரி ஆக்கிடணும்.
ம்.
குழி மாதிரி ஆக்கிட்டு அதுல வந்து கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா மஞ்சள் ஆக்கிடணும். அந்த பூசணிக்காவே மஞ்சளா மாத்திடணும். குங்குமம் வச்சிடணும், 4 பக்கம் குங்குமம் வச்சுட்டு இந்த குழியில என்ன பண்ணணும்னா அந்த வேப்ப எண்ணெயை ஊற்றணும்.
ம்.
வேப்ப எண்ணெயை ஊத்திட்டு எலுமிச்சை பழத்தை ஒன்றை கட் பண்ணி குங்குமம் வச்சு ரெண்டு பக்கம் வைக்கணும். ஒரு பூசணிக்காய்க்கு கீழே ரெண்டு எலுமிச்சை பழம், ஒரு பூசணிக்காய்க்கு கீழே ரெண்டு எலுமிச்சை பழம், இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சிடணும்.
அதான் கட் பண்ண எலுமிச்சம்பழம் ரெண்டு.
ஆமா, அதை கட் பண்ணி ரெண்டு இதுவா வச்சிடணும் இந்த மாதிரி பூசணிக்காய் பக்கத்துல.
ரெண்டா. ஓகே ஓகே.
அதுக்கு அடுத்தது ஒரு திரி எடுத்து அந்த திரியில மை வச்சு நல்லா உருட்டணும். இன்னொரு திரி வச்சு மை வச்சு உருட்டு ரெண்டு திரி ஆக்கி அதை வந்து ரைட் சைடு வந்து கருப்பு திரி போடணும்.
போட்டுறணும்.
அதே மாதிரி ஒரு வெள்ளை திரி அந்த வச்சுட்டு குங்குமம் போட்டு உருட்டினோம்னா சிவப்பு திரியா மாறும். அதை வந்து லெஃப்ட் சைடு.
அதாவது நம்ம உள்ளே இருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது
இப்போ வெளியில இருந்து நம்ம வீடு இப்படி பார்க்குறோம்னு சொன்னா ரைட் சைடு வந்து கருப்பு திரி, லெஃப்ட் சைடு வந்து சகப்பு திரி. உள்ள இருந்து வந்து ஆமா, இப்ப வீட்டுக்குள்ள இருந்து நான் தீபத்தை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னோம்னா ரைட் சைடு வந்து உங்களுக்கு வந்து இது வந்துடும், சகப்பு திரி வரும்.
வீட்டுக்குள்ள நின்னபடி ரைட் ஹேண்ட் சைடு.
லெஃப்ட் சைடு வந்து கருப்பு திரி வரும். உள்ள இருந்து பார்த்தா, வெளியில இருந்து பார்த்தா இப்படி மாறும்.
ஓகே, மாறும். Okay okay.
So இந்த திரியை போட்டுட்டு நாம வந்து பாத்தீங்கன்னா மனசார ஒரே ஒரு பச்சை கற்பூரம் அந்த ரெண்டு திரிக்கு வச்சாச்சு இல்லைங்களா, அந்த இலை வச்சாச்சு, ரெண்டு திரி வச்சு விளக்குது. அந்த ரெண்டு திரிக்கு சென்டர்ல ஒரு பச்சை கற்பூரம் வச்சு முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணோம். முன்னோர்களே, உன்னோட வம்சாவழியா வந்த எனக்கு வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டம், துன்பம், துயரம், வியாதி எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ அது எதனாலன்னு எனக்கு தெரியல. நான் பண்ணாத பூஜை கிடையாது. எல்லாரும் சொல்ற அதே டைலாக் தான் சொல்லணும். நான் பண்ணாத பூஜை கிடையாது, நான் பண்ணாத விஷயங்கள் கிடையாது. இப்போ ஒரு பையன் சொன்னா அந்த பையன் சொன்ன நம்பிக்கையில அவங்க குருமார்களோட ஆசீர்வாதத்தோட ஏற்றி இருக்கேன். எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து வீட்டுல இருக்கக்கூடிய மாயையெல்லாம் இந்த பூசணிக்காய் விளக்குல நீங்க எடுத்துக்கிட்டு இந்த குடும்பத்தை நீங்க கண் இமை காப்பது போல காத்து தரணும்னு சொல்லிட்டு வீட்டை கதவு பூட்டிட்டு உள்ள தூங்க வேண்டியதுதான்.
Okay okay. அது தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
நைட்டு ஃபுல்லா பேர்ன் ஆகும். சில நேரங்கள்ல அடுத்த நாள் மதியானம் வரைக்கும் எரியும்.
ஓ,
ரெண்டு திரியா போடுறோம் இல்லைங்களா, நான் எண்ணெய் குழி அந்த எந்த அளவுக்கு குழியாக்கி எண்ணெய் ஊத்துறாங்களோ அது அடுத்த நாள் இதுவானதுக்கு அப்புறம் அந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தண்ணியில போட்டுறணும்.
விட்டுறலாம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி பண்றதுனால மூதாதையர்களால ஏற்பட்டுள்ள பாப சாப தோஷங்கள் விலகும். மூதாதையரோட கோபங்கள் இருந்தா அது சாந்தி அடையும். மூதாதையர் சில நேரங்கள்ல தீவினைகளால இந்த நம்மளோட வீட்டுல இருக்கிறவங்கள அகால மரணம் அடைய வைப்பாங்க. ஸோ அந்த அகால மரணத்துக்கான விடைகள் கிடைச்சிரும். ஸோ அவங்க நம்ம மேல அகெயின்ஸ்டா கோபமா இருக்கிறவங்க நமக்கு சாதகமா மாறுவாங்க. ஸோ நம்ம என்னதான் இப்போ ஒருத்தவங்க உயிரோட இருக்கும்போது நம்ம என்னதான் புரிய வச்சாலும் அவங்களுக்கு வந்து நம்மளோட நம்ம கன்வே பண்றது புரியாது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க பூசணிக்காய் விளக்கெல்லாம் கோவில்ல தாங்க போடணும், தேங்காய் விளக்கெல்லாம் கோவில்ல தான் போடணும். ஆனா நம்ம வந்து வெளியில போடுறோம் வீட்டு வாசலுக்கு. எதனாலனா வீட்டு வாசலுக்கு வெளியில தான் தெய்வம் நிற்கும், வீட்டு வாசல் வெளியில தான் இறந்தவங்க நிற்பாங்க, வீட்டுக்கு வாசல் வெளியில தான் உங்களுக்கு குலசாமி நிற்கும். ஸோ இந்த விளக்கு போடுறதன் மூலியமா குலசாமியோட அனுகிரகத்தினாலையும் நம்மளோட இறந்தவங்களோட ஆசீர்வாதத்தினாலையும் எப்பேற்பட்ட தீவினையும் சரி தவிடுபடி ஆயிடும். நம்மளோட வீட்டுல தொடர்ந்து போடப்பட ஒவ்வொரு அமாவாசைக்கு போட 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 கண்டிப்பா 100% மாற்றம் பார்க்கலாம். இந்த வீட்டுல நம்ம வெளியில விளக்கு ஏற்றி வச்சுட்டு உள்ள தூங்கணும் இல்லக்கா, அந்த கசப்பு தன்மை வீட்டுக்குள்ள வரும்.
ஓ, அந்த வேப்பெண்ணெயோட கசப்பு தன்மை,
வீட்டுல மூளை, ஆமா, வீட்டுல இருக்கிற மூளை முடுக்கெல்லாம் அந்த வேப்பெண்ணெய் வாசனையா இருக்கும். ஸோ அப்போ வீட்டுல அந்த கசப்பு வரும் பொழுது அந்த கசப்பை பார்த்துட்டு அந்த துர்சக்தி வெளில ஓடும்.
துர்சக்திகள். ஓகே.
அந்த எண்ணெய்க்கு ஓடும், வெளியே ஓடும். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு பக்கமே வராது.
சூப்பர்
ஸோ ஒரு வீடு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இல்லை, எனக்கு ஒரு நெகட்டிவ் ஷேடாக இருக்குன்னா இந்த ஒரு நாள் இந்த ஒரு விளக்கு ஏற்றுறது மூலம் நல்ல மாற்றம் பார்க்கலாம். ஆனால் நைட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்து பண்ணணும்.
சூப்பர் சூப்பர்.
சார் ரொம்ப டஃப்பு தான்.
முழிச்சிருந்து ஏத்திட்டு போய் முழிச்சிருக்கணும்,
ஏன்னா 12 மணி வரையும் முழிச்சிருக்கணும். ஸோ நிறைய பேரால முழிச்சிருப்பேன். இப்போ இன்க்ளூடிங் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த கரெக்டாக அந்த 11:30 வந்தோடனே தூக்கம் வந்துடும்.
தூக்கம் வந்தா
எங்கள் வீட்டில் அம்மா போடுவாங்க, சித்தி போடுவாங்க, இல்லை வேற யாராவது மனைவி அந்த மாதிரி யாராவது போடுவாங்க. ஸோ இது யார் வேணாலும் போடலாம். ஆனால் 12 மணிக்கு பக்தி சிரத்தையா காத்திருந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த பச்சை கற்பூரம் ஏற்றி வேண்டிட்டு அந்த பச்சை கற்பூரம் குளிர்ந்ததுக்கப்புறம் வீட்டை கதவை சாத்திட்டு உள்ளே வந்துட்டு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் அந்த பூசணிக்காய் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கும். சில வீட்டுகளில் அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த பேர்ன் ஆகிட்டே இருக்கும். அடுத்த நாள் மதியானம் வரையும் கூட சில நேரம் இருக்கும்.
அது எரியிற வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆமாம், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சில நேரங்களில் வீட்டுக்கு வெளியில வைக்கிற போது பசுமாடு வந்து கூட சாப்பிட்டு போயிடும்.
ஓ, எரிஞ்சிட்டு
நிறைய வாட்டி நடந்திருக்குது. ஸோ நம்மளோட இடத்துலையும் நான் வெளியில வச்சிருவோம். ஸோ பசுமாடு நேராக உள்ள வந்து அது பாட்டு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுருவோம். காலைல என்னடா இது விளக்க காணோம், விளக்க காணோம்னு நம்ம தேடுறதா இருக்கும்.
காணுமே.
ஸோ எப்ப ஏற்பட்ட தோஷத்துக்கும் இது வந்து தீர்வா இருக்கும்.
தீர்வு. ரொம்ப ரொம்ப சூப்பரான பதிவா சொன்னீங்க ஜி. ரொம்ப அருமையா இருந்தது. அற்புதமான தகவலா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு இந்த தீபத்தை ஏத்திட்டு உங்க இல்லங்கள்ல தூங்குங்க. நிச்சயமாக நாளைய தினம் ஒரு நல்ல ஒரு லைஃப், ஏற்கனவே இருள் அடைஞ்ச மாதிரி எங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை பண்ணி பாருங்க. நாளைய தினம் உங்க இல்லங்கள்ல இருள் விலகி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.